நம்முடைய நண்பருடைய கடை தான் இது.
Hi sir.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இப்போ என்ன ஏஜ் உங்களுக்கு?
டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
அதான் இது 43க்குள்ள போகிறது.
வயசாகுது நம்மளுக்கு தெரியுது இல்லையா? ஆமாம், ஆக்சுவலாக இங்கே வந்திருக்கிறது வந்து ஒரு ஆப்டிக்கல் ஷாப்.
3 வருஷம் அதான் நான் சொல்கிறேன், அதான் 43க்குள்ள போகிறது தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஒய்ஃபுக்கோசரம் வந்திருக்கோம். கண்ணு தெரில கண்ணு தெரிலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான் கூடுதல் மேடம். இருந்தாலும் அநியாயம் பண்ணாதீங்க.
அதை சரி கிளாஸை மாற்றிடலாம். இந்த ஒரு கண்ணாடி வச்சு நான் கண்ணாடியை காமிக்கிறேன் பாருங்கள்.
நீங்கள் சொல்கிறது விளையாட்டா தெரியுது, நான் கடைசியாக
எங்கே அவங்க கண்ணாடி எங்கே அது?
ஏன்னா 5 வருஷத்துக்குள்ள கண்ணுக்குள்ள நிறைய மாற்றம் முடி எப்படி
ஹாய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா?
வெள்ளையாகும்,
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் பிரதர்.
ப்ராப்ளம்.
இந்த கண்ணாடி உடஞ்சி கிட்டத்தட்ட இந்த கண்ணாடி வாங்கி 7 வருஷம் இருக்கும்.
இருக்கும் சார், ஒரு 2 இயர்ஸ்
டாக்டர் அட்லீஸ்ட் 3 இயர்ஸ்
அந்த 7 இயர்ஸ் ஆகுது.
கிட்ட இருக்கும்.
35 வருஷம் சொல்கிற டாக்டரே வாங்க.
ஒரு யூனிட் அப்படியே இது மாற்றலாம், வேணாம் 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 சொல்லிட்டு இப்போ தான் மாற்ற போகிறாங்க.
1,00,000 ரூபாய்க்கு வாங்கினாலும்
எஸ், இன்னைக்கு தான் நேரம் வந்திருக்கு மாத்திரைக்கான நேரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்க்கணும், ஐ செக் பண்ணுறாங்க.
உட்காருங்க ஜி.
இருக்கட்டும் சார்.
செக் பண்ணாதீங்க மேடம். நல்லா ஒட்டி வைங்க நெத்தியை இன்னும் கொஞ்சம்.
இது எந்த கண்ணு வைக்கணும்?
அது ரெண்டு கண்ணையும் சும்மா அப்படியே வைங்க, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
ரெண்டு கண்ணு.
சரி, செக் பண்ணுறதுனால கண்ணே அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது.
ஆ
ஆனால் 1.5 இயர்ஸ் 3 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் ஐ செக் பண்ணணும்.
அவங்க கிட்டத்தட்ட ஆச்சு 7 வருஷமாக அந்த கண்ணாடி வச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம், அது பண்ணக்கூடாது.
அவங்க எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் செலவு பண்ண மாட்டாங்க. இதுக்குன்னா செலவு பண்ணி ஆகணும்ல.
அது என்ன பண்ணுறது? கண் படிங்க மேடம்.
942325697.
கிளியராக இருக்கா? கொஞ்சம் டல்லாக இருக்கா?
டல்லாக தான் இருக்குது சார்.
சொல்லுங்க. சரி,
இது அது ஒரு மாதிரி பிளராக தான் தெரியுது, சுத்தமாகவே இல்லை.
இது வச்சா
இது கிளியராக தெரியுது.
படிங்க.
352647 469735.
ம் ம் இப்போ ரெண்டு கண்ணையும் பாருங்க, பளிச்சுன்னு இருக்கா?
தெரியுது.
க்ளீனாக இருக்கா?
க்ளீனாக இருக்குது. 46973.
போடலை, போடாமல் எந்த லைன் வரைக்கும்?
இது மூணு தான் சார் படிக்க முடியும்.
ஓ சரி, ஓகே.
இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணால் இது படிச்சிடலாம். மற்ற மூணு, இது மூணுமே வந்து படிக்க முடியல.
படிக்க முடியல. சரி, ஓகே.
இது வரைக்கும்.
அந்த பவர் தான் கம்மி, மேலே உள்ளது படிக்க முடியல இல்லை?
இல்லை சார்.
அந்த பழைய கண்ணாடி அதான்.
ஓ.
ஓ, புரிஞ்சிருச்சுங்களா அப்போ என்ன பிரச்சனைன்ட்டு?
ம்.
இப்போ இது வச்சா
ஓகே.
அது நல்லா இருக்கா? அப்படி இல்லாட்டி ஸ்டெயின் இல்லாமல் தான் போகணும்.
என்ன பாரு. ம், நல்லா இருக்கேன்.
இந்த பாருங்க, அந்த எல்இடி பேக் லைட்டை ரிடியூஸ் பண்ணி குட் லைட்டை அலோட் பண்ணி பேட் லைட்டை மட்டும் ஸ்டாப் பண்ணும். அந்த மாதிரி லென்ஸு இப்போ அப்டேட் ஆகி வந்திருக்கு.
ஓகே. ம்.
ஆனால் ப்ரைஸ் இதுக்கு இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் படும்.
ஓகே.
சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குற நார்மல் லென்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1850 தான் வருது. நீங்கள் போட்டிருக்கீங்கல்ல, அந்த ப்ரொக்ரெசிவ் ஹார்ட் கோட்டுன்னு பேர்.
ஆமாம். ம் ம்
போட்டிங்கன்னா 2830 ரூபா டோட்டலாக வருது.
ம்.
அதுவே நீங்கள் அந்த ப்ளூ பிளாக் பிராண்டட் போடுறீங்க அப்படின்னா ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா 980. அந்த வெர்சோ அட்வான்ஸ் லென்ஸ் பார்த்தீங்கன்னா 35 வருது லென்ஸ் மட்டும்.
ஓ, ஓகே.
ஆமாம், 4480 ரூபா வருது. நான் போட்டிருக்கேன். அது எப்படி லென்ஸ் ஒர்க் பண்ணி பாருங்களேன். அதோட பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஐயை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஐ ஸ்டெயின்லேருந்து நம்மளை பியூரிஃபை பண்ணுது.
ம்
இப்போது உங்கள் கண்ணாடி இருக்குது பாருங்கள், உங்கள் ஓல்டு கண்ணாடி.
ம்
இதுதான் ப்ளூ பிளாக் எல்இடி லைட்ஸ் உங்களுக்கு. இந்த பாருங்களா, லைட் உள்ளே பாஸ் ஆகுது. இப்போ அப்படியே என் கண்ணாடியில் வாங்க,
ம் ம்.
Blue black advance lenses.
Pass ஆகலை.
ஓ.
புரியுதுங்களா? இதுதான் வந்து இதில் வந்து பிராண்டட் இருக்குது, நான் பிராண்டட் இருக்குது. நான் உங்களுக்கு பிராண்டட் தான் இப்போ சொல்லியிருக்கேன்.
ஓகே.
நான் பிராண்டடுக்கு வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்காது, ப்ரைஸ் ரொம்ப லோவாக இருக்கும்.
ம் ம்
சரிங்களா? இப்போது நீங்கள் நான் டெய்லி மொபைல் பார்க்குறேன், லேப்டாப் ஒர்க் இருக்குன்னா இது வந்து சக்ஸஸ்ஃபுல்.
ம்.
இல்லை எனக்கு இல்லை சார், செத்த நேரம் போட்டு படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இதை பண்ணிக்கலாம்.
ஓகே.
ரெண்டில் எது வேணும்னு சொல்லுங்கள், நான் ஹையர் டிஸ்கவுண்ட்டாக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்றேன்.
நார்மலாக வாங்கிக்கிறியா இல்லாட்டி இவங்க அவ்வளோதான், இவங்க
நார்மலாக வாங்கிக்கலாம்.
நார்மல் சரி, ஓகே, நார்மல் வாங்கிக்கலாம்.
நார்மலாக தான் போவாங்க எப்போவுமே.
சரிங்களா? உங்களுக்கு இன்னொரு சார் வந்திருக்காரு, இன்னும் கூட இதில் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா?
சாருக்கு ஸ்பெஷல்
26
டிஆர் சார் வந்திருக்காருன்னா டிஸ்கவுண்ட் இருக்குது இல்லையா?
ஸ்பெஷல்.
டிஸ்கவுண்ட் இருக்குது
ஆமா, கண்டிப்பா.
Right, okay okay
கண்டிப்பாக. 26 வருது. சரியா? போதும் தானே? இது போதும் தானே உங்களுக்கு?
okay okay.
Okay, இதை போட்டுருக்கு. ஐ டெஸ்ட் ஐபிடி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஐபிடி இல்லைன்னா ஒரு ரீடிங்கோட கம்பார்ட்மெண்ட் மோர் கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? அப்படியே பாருங்கள், உள்ள ரெண்டு லைட் வந்து ஷோ ஆகும். இப்போ லைட் எரியல பாருங்கள், ஆன் ஆகும். ஆன் ஆயிடுச்சுங்களா?
ஆ.
கண்ணை மூடிட்டு திறங்க.
Okay, right eye 33,
Okay sir.
left eye 31.5, 31.5.
Okay sir.
இவ்வளவு விஷயம் பிராண்டுக்கு நம்ம பண்ணால் மட்டும்தான். நீங்கள் 5 வருஷம் என்கிட்ட வாங்குனீங்க பார்த்தீங்களா, லைஃப் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த லைஃப் வரும். சரியா?
பட் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து எவ்ரி 1 இயர் ஒரு செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு ஸ்பெக்ஸ் வந்து நீங்கள் 1.5 இயர்ஸ் தான் யூஸ் பண்ணணும்.
நான் சொல்லி கொடுத்தேனா உங்கள்கிட்ட உள்ளதானே நான் பேசினேன்.
அதுக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா?
இதான் உண்மை, இதான் நேச்சர்.
ஆமாம்,
உண்மை எப்போவுமே ஒரே மாதிரி தான் வரும். கிரியேட் ஆகும். நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி ஃப்ரேம் மாற்றலை, லென்ஸ் மாற்றினேன் அப்படிங்கன்னா அதில் எஃபெக்டிங்க 60 இயர்ஸில், இன்னும் 10 வருஷத்தில் 5 வருஷத்தில் என்ன ஆகும் உங்களுக்கு? கேட்ராக்ட் மைல்டாக கிரியேட் ஆகி கண்ணில் வந்து தமிழில் பிறைப்படுதுன்னு சொல்லுவாங்க, பிற கேட்ராக்டும்பாங்க. அது போக விஷன் வந்து க்ளவுடாக இருக்கும் உங்களுக்கு. சரியா?
நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது அந்த கேட்ராக்ட் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும் உங்களுக்கு.
பனிப்படல் மாதிரி.
நீங்கள் கண்ணை கேர் பண்ணாமல் எடுப்போம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கேட்ராக்ட் கம்பல்சரி ஃபார்ம் ஆகிடும். So every 1 year 1.5 years ஒரு வாட்டி மாற்றிக்கோங்க நீங்கள், சரிங்களா?
மாற்றிக்கணும். ரொம்ப காஸ்ட்லியாக எடுக்காட்டியும் பரவாயில்ல, இந்த ரேஞ்சில் எடுத்தால் கூட நீங்கள் போதும்.
இப்போ என் பேரன் வந்து இந்த கண்ணாடி போட்டு உடச்சதால மாற்றுறாங்க, இல்லாட்டி அப்படியே விட்டுருப்பாங்க.
ஆ ஆமாம்
நீங்கள் சொன்ன மாதிரி அது இப்படி உத்து உத்து பார்க்குறப்ப கேட்ராக்ட் கூட ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கும்.
ஆமாம்,
சார் டாக்டர், ஐ டாக்டர் அவர். ஸோ இவ்வளோ கிளியராக சொல்லியிருக்காரு பாருங்கள். இந்த கடை எங்கே இருக்குன்னா சார், நம்ம ரோடு பேர் என்ன சார் இது?
இது வந்து நம்ம ஷாப் எங்கேன்னு கேட்டிங்கன்னா Vision Opticals, Netaji road. இது Netaji road, TNHB colony, சரிங்களா?
Netaji.
நியர்பை பிரிட்டோ ஸ்கூல்.
நீ பிரிட்டோ ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. நம்ம ஏரியாவில் நிறைய பேருக்கு இந்த கடை தெரியாது. ஆனால் நிறைய
ஆமாம், நம்ம ஷாப் இங்கே 2010லேருந்து இருக்குது.
இருக்குது.
நம்ம கூகுள் ரிவ்யூவும் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஷாப் வந்து கூகுளில் பார்த்தீங்கன்னா Vision Optics Netaji road அடிங்க, நம்ம ஷாப் தான் ஃபர்ஸ்ட் வரும்.
Okay, thank you. Okay okay, கண்டிப்பாக.
ரிவ்யூ பாருங்கள், நம்ம கடைக்கு வாங்க.
வந்துட்டு டிஆர் சுரேஷ் என் நேம் சொன்னால் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணுவார்.
ஆமாம்,
பண்ணுவீங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஷூர் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணிடலாம் சார். உங்கள் பேருக்காகவே பண்ணலாம்.
நீங்கள் ஒன் டைம் நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி ஃபர்ஸ்ட் பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குங்க.
Okay okay sir, okay
நீங்கள் வாங்காட்டியும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
அதோட நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
thank you, thank you.
Thank you, bye.
thank
Bye bye bye. Evening கிடச்சிடும்ல sir?
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும்.
நாளைக்கு ஈவினிங் வந்து வாங்கிக்கிறேன்.
Done sir, done sir.
Okay okay. அப்படியே வெளியே வாங்க, கடையும் காமிச்சிடுறேன். இந்த பிரிட்டோ ஸ்கூல் பக்கத்தில் தான் வரும், ரொம்ப யோசிக்க வேணாம். இங்கே ஆப்போசிட்டில் ஒரு தேவி கங்கை அம்மன் கோயில் இருக்குது. கரெக்டாக அந்த கோயிலுக்கு அப்படியே வந்தீங்கன்னா இங்கே தான் கடை இருக்குது. ஓகேவா? வரேன் சார்,
Thank you, thank you, thank you sir, thank you sir.
போகலாமா? Okay okay. கதை மூடுறவா?
Bye thank you.
இல்லை பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஒரு 100 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா கதை மூணுனா? Okay sir. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு 7 வருஷம், 5 வருஷம் இல்லை 7 வருஷம் ஒரே கண்ணாடி யூஸ் பண்ணாங்க. அது என்ன ஆகும், கான்ட்ராக்ட் எப்படியே ஃபார்ம் ஆகுன்றாங்க. ஆக்சுவலாக டாக்டர் இவங்க நம்ம ரொம்ப நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறவங்க. சரி வந்ததுக்கு ஒரு வீடியோ போட்டலான்னு போட்டேன். கரெக்டாக பிரிட்டோ ஸ்கூல் இருக்குது, பிரிட்டோ ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. போகலாமா?